முட்டை பொரியலில் எலி மருந்தை கலந்து மகளை கொல்ல முயன்ற பெண்ணை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே புதுப்பட்டு பாரதியார் நகரில் வசித்து வருபவர்கள் முனுசாமி மல்லிகா தம்பதி. இவர்களுக்கு குறிஞ்சி என்ற மகள் ஒருவர் உண்டு. தனியார் கல்லூரியில் BSc computer science பயின்று வந்த குறிஞ்சி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியை சேர்ந்த சாய்குமார் என்பவரை காதலித்து வந்துள்ளார். இன்ஸ்டாகிராம் மூலம் இவர்களுக்குள் அறிமுகம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து இருவரும் அடிக்கடி செல்போனில் பேசி தங்கள் காதலை வளர்த்து வந்தனர். இந்த விவகாரம் குறிஞ்சியின் தாய் மல்லிகாவுக்கு தெரிய வரவே மகளை கண்டித்தார். ஆனால் தாயின் எதிர்ப்பை மீறி குறிஞ்சி தனது காதலனுடன் அடிக்கடி செல்போனில் பேசி வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் ஜனவரி 2ஆம் தேதி சாப்பாட்டில் எலி மருந்தை கலந்து மகளுக்கு கொடுத்துள்ளார். தாய் வைத்த முட்டை பொரியல் விஷம் கலந்தது தெரியாமல் குறிஞ்சி ரசித்து ருசித்து சாப்பிட்டார். முழுவதும் சாப்பிட்டு முடித்தவுடன் சாப்பாட்டில் எலி மருந்து கலந்ததை சொல்லவே அதிர்ச்சி போனார் குறிஞ்சி. இதனையடுத்து அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குறிஞ்சிக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த பொன்பரப்பி போலீசார் மல்லிகாவை கைது செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.